லைக்கு கம்மியாக இருக்கு. அதான் நான் லைவே போடுறது இல்லையே, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தானே வரேன், அதனால் அப்படிதான் இருக்கும். பாருங்க ஆரம்பிச்சிட்டார் குமார். சஞ்சய் என்னது, நான் உங்களை விடலாம் வயசு கம்மி தான், என்னை பிரதர்லாம் கூப்பிடாதீங்க, பேர் சொல்லியே கூப்பிடுங்க. பிரதர்னா அண்ணனையும் சொல்லுவாங்க, தம்பியும் சொல்லுவாங்க, புரியுதா? உங்களுக்கு என்ன வயசுன்னு சொல்லுங்க. சஞ்சய் பிரதர்னா அண்ணனையும் சொல்லுவாங்க, தம்பியும் சொல்லுவாங்க.
நான் உங்களை தப்பாக சொல்லலாமா? இல்லை, அதுக்கு சொல்ல நான் சொல்ல இல்லை, பிரதர்னா அண்ணனையும் குறிக்கும் தம்பியையும் குறிக்கும்னு சொன்னேன் நான். சரிங்களா? அதுக்கு தான் ப்ரோன்னு சொல்லி முடிச்சிடுறது நாங்கள். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ், சின்ன பை சின்ன வயசு தான். Okay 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 Sanjay, okay okay okay. ஒரு மெம்பர்ஷிப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க அக்காவுக்காக. நானும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன், ஒரு மெம்பர்ஷிப் போடுப்பா போடுப்பான்ட்டு. சாரிம்மா, அந்த அளவுக்குலாம் காசு இல்லை. ஆ okay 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 Sanjay, okay okay Sanjay, okay.